தமிழகத்தில் அடுத்த ஆண்டு 2026 சட்டசபை தேர்தலில் திமுகவை தோற்கடிக்க வேண்டும் அல்லது திமுக தனி பெரும்பான்மை பெறுவதை தடுக்க வேண்டும் என்ற இலக்குடன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா களமிறங்கியுள்ளார். இதற்காக ஒரு வருடம் முன்பே அதிமுக பாஜக கூட்டணியை உறுதிப்படுத்தினார் அமித் ஷா. தற்போது இந்த கூட்டணியில் விஜயை கொண்டு வர பாஜக தலைமை திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த 2019 லோக்சபா, 2021 சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்த கட்சிகள் கூட இதுவரை வரவில்லை. பன்னீர்செல்வம் தினகரனை கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என்ற பாஜகவின் யோசனையை பழனிசாமி ஏற்கவில்லை. பிரிந்து சென்றவர்களை கட்சியில் சேர்க்க வேண்டும் என அதிமுக மூத்த தலைவர் செங்கோட்டையன் பகிரங்க குரல் எழுப்பியதால் அக்கட்சியிலும் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. பாஜக கூட்டணியில் முக்கிய கட்சியாக பார்க்கப்பட்ட பாமகவும் அப்பா மகன் மோதலால் பிளவுபட்டுள்ளது. இதனால் அதிமுக பாஜக கூட்டணியை மேலும் வலிமைப்படுத்த முடியாமல் அமித்ஷாவும் பழனிசாமியும் தவித்து வந்தனர். இந்த நிலையில் புதிதாக வந்த vijay பெரிதாக அதிமுகவை விமர்சித்து வராமல் தவிர்த்து வந்தார். ஆனால் கூட்டணி என்பதை அவரது கட்சி நிர்வாகிகள் இல்லை என மறுத்து வந்தனர். திமுகவும் vijay கட்சிக்கு தங்களுடைய கூட்டணியில் இருந்து யாரும் சென்றுவிடக் கூடாது என அனைத்து வேலைகளும் செய்து வந்தது. இந்த நிலையில்தான் தற்போது புது தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. karur இல் நடந்த vijay பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியாகினர். இந்த உயிரிழப்புக்கு காவல்துறை முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யாததே காரணம் என தவெகவினர் குற்றம் சாட்ட, vijay மற்றும் அவரது கட்சியினரின் விதிகளை மதிக்காமல் நடந்ததே காரணம் என திமுகவினர் கூறி வருகின்றனர். இந்த சூழலை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த பாஜக தலைமை காய் நகர்த்தி வருகிறது. இதையொட்டி விஜயிடம் தொலைபேசியில் பேசிய அமித் ஷா karur துயர சம்பவம் குறித்து தன் வருத்தத்தை வெளிப்படுத்தியுள்ளார். karur இல் நடந்தவை குறித்து விஜயிடம் கேட்டறிந்த அவர், இப்பிரச்சனையில் பாஜகவும் மத்திய அரசும் உங்கள் பக்கம் நிற்கும். வரும் சட்டசபை தேர்தலில் திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதே இருதரப்பின் நோக்கம். ஆட்சிக்கு எதிரான ஓட்டுகள் பிரிந்து திமுகவுக்கு சாதகமாகும் சூழல் உள்ளது. அதனால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருவது குறித்து யோசியுங்கள் என கூறியுள்ளார். இதற்கு vijay பாசிட்டிவ் பதில் ஏதும் சொல்லவில்லை என்றாலும் கூட மறுப்பு தெரிவிக்கவில்லை என கூறப்படுகிறது. இதன் மூலம் வரும் நாட்களில் கட்டாயம் கூட்டணியில் மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக டெல்லி வட்டாரத்தில் பேச்சுக்கள் எழுந்துள்ளன. திமுக மிகவும் நம்பிக்கையோடு இருந்தது. மீண்டும் திமுக ஆட்சி என்றும் அதிமுகவில் பல குழப்பம் இருப்பதால் 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி என்று கொண்டாடி வந்த நிலையில் தற்போது இந்த செய்தி அதிர்ச்சியை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.